தேர்தல் ஆணையர் அப்படின்னு ஒருத்தர் தான் இருக்கணும்னு சட்டம் இருந்தது. டிஎன் சேஷன் எந்திரிச்சு கேள்வி கேட்ட உடனே, தன்னுடைய அதிகாரத்தை கரெக்டாக காட்டின உடனே 3 அதிகாரிகள் சேர்ந்து முடிவெடுப்பாங்கன்னு கொண்டு வந்தது காங்கிரஸ்.
காங்கிரஸ் அந்த ஃபுட்டேஜ் கேட்குறாரு.
உள்ளுக்குள்ள அந்த பூத் ஏஜென்ட்லாம் உட்காந்துட்டு இருந்தாங்களே, நாக்கு வழிக்கிறதுக்காக உட்காந்துருந்தாங்க. வெக்கங்கட்டு போய் 99 சீட்டோட தோத்து போயிட்டார் ராகுல் காந்தி. வெக்கமான சூடு சொரணம் இல்லாத ஒரு மனிதன் 3 தேர்தலாக தோத்து போறான். ஆனால் பழைய தூக்கி கொண்டு போய் தேர்தல் ஆணையத்து மேலே போடுறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இவர் ஆட்சி இல்லாமல் சொக்காய் கழிச்சுக்கிட்டு திரிவார்ல ஸ்டாலின், அவியல் பண்ணும்போது சொக்காய் கழிச்சு வரல, அப்போ என்ன பண்ணணும் அரசுன்னு நினைக்கிறாரோ அதை அவர் அரசுக்கு வரும்போது பண்ணணும். களைந்தெடுக்கப்பட வேண்டிய தவறுகளில் முக்கியமான தவறு மருத்துவமனையில் நடக்கிற திருட்டுத்தனம். இப்போ திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகலேருந்து திருடிட்டு ஆளை கூப்பிட்டு வந்துப்பாங்க, தேமுக திகாலேருந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க, மதிமுகலேருந்து தூக்கிட்டு, இது திருட்டு கும்பல். அந்த மாதிரி பண்ணோம். இங்கே அப்படி கிடையாது. ஆர்எஸ்எஸ்ங்கிற சித்தாந்தத்துலேருந்து தான் வந்துட்டு இருந்தாங்க. காங்கிரஸுங்கிறது ஒரு குடும்பம், மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு குடும்பம். நீ 250 குடும்பத்தை வச்சுக்கிட்டு அங்கேருந்து நீதிபதியை கொண்டு வந்துட்டு இருக்கிற, போய் உன் வேலையை பாரு, எங்களுக்கு தெரியும். இப்படித்தானே நடந்தது. இதை வச்சு புரட்டி புரட்டி ஏதாவது கதை சொல்லிக்கிட்டு இருந்தா அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஐ உயர்த்துறாருன்னா ஐஎஸ்ஐஎஸ்ஐ உயர்த்துவார். அவ்வளோ கேவலமாக போயிட்டாரா? இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மாதிரி, இங்கே இருக்கக்கூடிய மத தீவிரவாதிகள் மாதிரி கேவலமாக போயிட்டாரா மோடி ஐஎஸ்ஐஎஸ்ஐ உயர்த்துவதற்கு? இப்போ 60% தான் சென்னையில் ஓட்டு போடுறாங்கன்னா அப்புறம் 40% ஊதாரிகளா, சுகவாசிகளா, சோம்பேறிகளா?
இல்லை.
அப்புறம்
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட துக்ளக் வாசகர் TDS Ravi sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ராகுல் காந்தி வந்து பீகார்ல வந்து வாக்குரிமை யாத்திரை அப்படின்னு ஒன்று போயிட்டு இருக்காரு. இந்த இப்போ வந்து ஓட்சோரி அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக எம்பியில் மத்திய பிரதேசில் அப்படி தான் 2023 21 மாவட்டங்களுக்கு நடந்தார். அதில் 17 மாவட்டம் காங்கிரஸ் தோற்று போச்சு.
Okay sir.
அதனால் அவர் தயவு செஞ்சு அந்த பாத யாத்திரையை கண்டினியூ பண்ணணும். நேர்மையாக அவர் ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் பண்ணுறாரு, அதனால் பண்ணட்டும். நிறைய ஏசி கேரவன்ஸ் எல்லாம் பின்னாடி சர் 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 சர்னு வரும், மக்கள் பார்த்து மண்டை காஞ்சிருவான். ஸோ நல்லது தான், காங்கிரஸுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
சார், இப்போது இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது தேர்தல் ஆணையத்துக்கும் தேர்தல் ஆணையத்தை டைரக்டாக குற்றச்சாட்டப்படி கான்ஸ்டியூஷனை கேள்வி கேட்குறாரோ ராகுல் காந்தி?
இல்லைங்க, அது நீங்கள் அடிப்படையில் ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போது 60% தான் சென்னையில் ஓட்டு போடுறாங்கன்னா அப்புறம் 40% ஊதாரிகளா, சுகவாசிகளா, சோம்பேறிகளா?
இல்லை,
அப்புறம் அவங்க மதுரையிலிருந்தோ திருநெல்வேலியிலிருந்தோ அங்கேயும் வாக்கு இங்கேயும் வாக்குன்னு வச்சுருப்பாங்க. ஊருக்கு போய் ஓட்டு போடுவாங்க. ஒரு நாள் லீவ் கொடுத்தா அதுவும் வியாழக்கிழமையாக வச்சிங்கன்னா போயிட்டு ஓட்டு போட்டு வருவாங்க. இதை எப்பயாவது ஒரு இடத்துல களைஞ்சு எடுக்கணுமா வேண்டாமா?
எடுக்கணும்.
20 வருஷமாக எஸ்ஐஆர் போடலை.
எஸ்ஐஆர் பண்ணல அப்படின்னும் போது பீகாரில் எடுத்தாங்க அந்த முயற்சியை. ஒழுங்காக அந்த வேலை நடந்தது. கிட்டத்தட்ட 65 லட்சம்னா 89% வாக்கு வந்து இல்லாத வாக்குன்னு இருந்தது. செத்ததுனாலேயோ இடம் பெயர்ந்ததுனாலேயோ அல்லது டோட்டலாகவே 2 இடத்துல 3 இடத்துல அந்த மாதிரி வைத்துட்டு கொண்டிருந்ததுனால நீங்களே பார்த்தீங்க, அவர் தேஜஸ்விக்கே 2 கார்டு இருந்தது. அப்போ உடனே உடனே அவங்க என்ன பண்ணாங்க, உங்கள் டெபுட்டி சிஎம்க்கு கூட 2 கார்டு இருக்குன்னாங்க. ரொம்ப சந்தோஷம், இதுக்காக தான் நாங்கள் அதை வெளில எடுக்கிறோம். நாளைக்கு கர்நாடகாவில் பண்ணணும், தமிழ்நாட்டில் பண்ணணும், வெஸ்ட் பெங்காலில் கண்டிப்பாக பண்ணி ஆகணும்.
ஓகே.
வெஸ்ட் பெங்காலில் வந்து இந்திரா காந்தி அம்மா காலத்துலேருந்து பங்களாதேஷ்லேருந்து வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அது கண்டிப்பாக பண்ணி ஆகணும். இந்தியர்கள் வாக்கு போடுறாங்க, இத்தனை பேரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு இருக்கணும். யோசிச்சு பாருங்க, மும்பையில் 50% 51% தான் பதிவாகுது. ஆனால் காஷ்மீரில் வந்து போன முறை பயங்கரமாக அதிகரித்து வாக்குகள் வந்தது.
வாக்கு பர்சன்டேஜ்.
அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் திடீர்னு எந்திரிச்சிட்டாங்கன்னு அர்த்தமா? இல்லை, இப்போ தான் அவங்க சுதந்திரத்தை பார்க்குறாங்க. மும்பையில் என்ன பிரச்சனை? இடம்பெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள், இப்படி நீக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது புரிஞ்சுக்காம இவர் வந்து மோடி சோறு அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாருன்னா உலக நாடுகளே ஒத்துக்காத. ராகுல் காந்தி போய் சொல்லட்டுமே, தைரியம் இருந்தால் வெளியில் போய் ஓட்டுகள் எல்லாம் திருடித்தான் ராஜீவ்காந்தி இது மோடி வந்து ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லட்டும். அவ்வளோ வீக்காவா 50 வருடமாக நீங்கள் தேர்தலை வச்சுட்டு இருந்தீங்கன்னு திரும்ப ஒருத்தன் கேட்க மாட்டானா? தேர்தல் ஆணையர் அப்படின்னு ஒருத்தர் தான் இருக்கணும்னு சட்டம் இருந்தது. டிஎன் சேஷன் எந்திரிச்சு கேள்வி கேட்ட உடனே, தன்னுடைய அதிகாரத்தை கரெக்டாக காட்டின உடனே 3 அதிகாரிகள் சேர்ந்து முடிவெடுப்பாங்கன்னு கொண்டு வந்தது காங்கிரஸ்.
காங்கிரஸ்.
அந்த 3 அதிகாரிகளில் நீதிமன்றத்திலேருந்து ஒருத்தர் வரணும்னு காங்கிரஸ் சொல்லவே இல்லை. நீதிமன்றம் தானே ஒரு கருத்து சொல்லிச்சு, நீங்கள் இருக்கீங்க நாங்களும் உள்ளே வர்றோம் அப்படின்னு சொல்லிச்சு. அதை பாராளுமன்றம் ஏற்றுக்கொண்டால் அது சட்டமாகும்னு சொல்லிச்சு. பாராளுமன்றம் ஏற்றுக்கொள்ளலை. ஏன் ஏற்றுக்கொள்ளல? நீதிமன்றத்திலே கொலீஜியம்ங்கிற பேரில் 250 குடும்பம், திமுக ஒரு குடும்பம் ப்ளஸ் 12 குடும்பம், காங்கிரஸுங்கிறது ஒரு குடும்பம், மாநிலத்துக்கு மாநிலம் ஒரு குடும்பம். நீ 250 குடும்பத்தை வச்சுக்கிட்டு அங்கேருந்து நீதிபதியை கொண்டு வந்துட்டு இருக்கிற, போய் உன் வேலையை பாரு, எங்களுக்கு தெரியும். இப்படித்தானே நடந்தது. இதை வச்சு புரட்டி புரட்டி ஏதாவது கதை சொல்லிக்கிட்டு இருந்தா
இப்போ ஓட்சோரியை பத்தி பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்தீங்கன்னா நாங்க இந்த டைம்ல வந்து அதிகமான சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
எதுலேருந்து கொடுக்கணும்?
சார், இப்போ எலெக்ஷன் நடக்கும்போது அவங்க ஃபுட்டேஜ் எடுக்கிறாங்களா சார்? இப்போ ஓட் போடும்போது அந்த அந்த ஃபுட்டேஜ் கேட்குறாரு.
உள்ளுக்குள்ள அந்த பூத் ஏஜென்ட்லாம் உட்காந்துருந்தாங்களே, நாக்கு வழிக்கிறதுக்காக உட்காந்துருந்தாங்க. பூத் ஏஜென்ட்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்கல்ல, எதுக்கு உட்காடுறாங்க?
ஆமாம் ஆமாம் சார். யாரெல்லாம் கரெக்டாக வராங்களா?
இப்போது சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்குறோம்னே வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். எவ்வளோ பார்ப்பீங்க நீங்கள்? எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்ன கண்டுபிடிப்பீங்க? உதாரணத்துக்கு சொல்கிறேன், 4 மணி வரைக்கும் ஒரே சீராக வாக்குப்பதிவுகள் இருந்துக்கிட்டு இருக்கும் எப்போதுமே, எந்த தேர்தல்லையுமே. நீங்களும் ஓட்டு போட போயிருப்பீங்க, நானும் போயிருக்கேன்.
ஓகே சார்.
4 எல்லாருமே காலையில் முதல்ல வந்து ஓட்டு போடணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் வருவாங்க. கூட்டத்தின் அருமை கருதி 9, 10, 11, 12ங்கிற ஒரு இது வரும். நடுவில் ஒரு சின்ன தொய்வு வரும், வெயில்னாலேயோ உணவு அருந்தக்கூடிய சூழ்நிலையினாலோ திருப்பி 4 மணிக்கு பிக்கப் ஆகும். 5 மணிக்கு என்ன பண்ணுவாங்க, எந்த பூத் ஸ்லிப்பில் போய் பூத்தில் போய் நீங்கள் கேட்டிங்கனாலும், வாக்குப்பதிவு நடக்கிற இடத்துல நீங்கள் போய் கேட்டிங்கனாலும் 5 மணிக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் டோக்கன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. கூட்டம் அதிகமாக இருந்தால் அவங்க 7 மணி, 7:15, 8, 8:30 எல்லாம் ஓட்டு போடுவாங்க.
கூட்டம் அதிகமா.
இடைத்தேர்தலாக இருந்தால் திமுக வந்து 20,000 ரூபாய் கொடுக்குது இல்லையா, அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா 7 மணிக்கு கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இடைத்தேர்தலில் வாக்குப்பதிவு 88% இருக்கும். ஏய், ஒருத்தன் கூட ஓட்டு போடாமல் இருக்கக்கூடாது, எவனா இருந்தாலும் இங்கே வந்துடணும், உங்கள் அப்பனுக்கு பணம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு மிரட்டி கூட்டு வந்து 88 வாங்குவாங்க. அதே வாக்குப்பதிவு சட்டசபைக்கு குறையும், பாராளுமன்றத்தின் போது இன்னும் குறையும்.
சட்டசபை.
இது யதார்த்தமான ஒரு விஷயம். இதில் ஃபுட்டேஜை வச்சு நீங்கள் என்ன கண்டுபிடிக்க போகிறீங்க? அப்புறம் பூத் ஏஜென்ட் எதுக்கு உள்ளே உட்காந்துருந்தாங்க? அவங்களாம் பணம் வாங்குறதுக்காக உட்காந்துருந்தாங்களா? முன்னாடிலாம் நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுத்து வாங்கிட்டு இருந்தீங்க, இப்போ உங்களால் வாங்க முடியலையா?
அதான் சார், இப்போ பூத் ஏஜென்ட்ஸோட வேலை அவங்க செய்யல, ஒழுங்கா செய்யலைனாலும், இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸை கரெக்டாக கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷனோட பொறுப்பு இல்லை?
கண்டிப்பாக பொறுப்பு. ஆனால் இப்போ 5 மணிக்கு மேலே நீங்கள் கேமரா வச்சு என்னத்தை பார்க்க போகிறீங்கிற, இப்போது பெருங்களத்தூரில் வந்து பெரம்பலூரில் வந்து ஸ்டாலின் ஐயா தோற்று போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. 4:30 மணிக்கு அவர் அங்கே போனார், எல்லாம் கரெக்டாக நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு வந்தார், அவர் ஜெயிச்சிட்டார். இது நடந்ததா இல்லையா?
ஓகே சார்.
ஸோ மாநிலம் தான் தேர்தலை நடத்துது. மத்திய தேர்தல் ஆணையம்ங்கிறது வந்து சென்ட்ரலைஸ்டு பாடி. அதுக்கு யாராக இருந்தாலும் மாநிலத்திலிருந்து தான் கொண்டு வரணும்.
ஆட்கள், ஆஃபீஸர்ஸ்.
அப்போது இவங்க தான் வேலை செய்கிறாங்க. இவங்களை நீங்கள் எப்படி நியமிச்சிருப்பீங்கன்னு செந்தில் பாலாஜி ஐயாவை கேட்டால் எல்லாருக்கும் தெரியும். எப்படி மாநிலத்தில் அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிறாங்கங்கிறது தெளிவாக தெரியும்.
தேர்ந்தெடுக்க.
தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, இவங்க தானே தேர்தல் நடத்துகிறாங்க. அப்புறம் இப்போ திடீர்னு என்னத்துக்கு ஒரு சிசிடிவி கொடுத்து, அது பாருங்கள், தேர்தல் ஆணையம் எதை கேட்டாலும் கொடுக்கலாங்க, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், சம்பந்தம் இல்லாத ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணுறது தான் காங்கிரஸுக்கும் நல்லா தெரியும். திமுக விட்டால் பயங்கரமாக ஹிஸ்ட்ரியே கிரியேட் பண்ணுவாங்க அவங்க.
Okay sir.
வெறும் ஸ்டோரியில் ஹிஸ்ட்ரியே கிரியேட் பண்ணுவாங்க. கிரியேட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு அலம்பலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. நான் இவங்க தோற்று போயிட்டாங்க, வெக்கங்கட்டு போய் 99 சீட்டோட தோற்று போயிட்டார் ராகுல் காந்தி. வெக்கமான சூடு சொரணம் இல்லாத ஒரு மனிதன் 3 தேர்தலாக தோற்று போகிறான். ஆனால் பழியை தூக்கி கொண்டு போய் தேர்தல் ஆணையத்து மேலே போடுறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ கர்நாடகாவில் எப்படி ஜெயிச்சிங்கன்ற கேள்வி வருதா? கர்நாடகாவில் தானே பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குன்னு ராஜண்ணா சொல்கிறாரா இல்லையா?
Rajan.
ஏன் தேவையில்லாமல் மக்களை குழப்புறீங்க? தோற்று போயிட்டீங்கன்னு தயவுசெய்து ஒத்துக்கொள்ளுங்கள். காலை நிலத்தில் வையுங்கள், பூமியில் காலை வையுங்க, பறக்காதீங்க. அவ்வளோதான் நம்ம அவங்களுக்கு சொல்லணும்.
சரி, இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் தமிழ்நாட்டிலையும் இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்கள அடக்குமுறை பண்ணி அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வேற வேற நகராட்சிகளில், இப்போ மதுரை எடுத்துக்கிட்டா இல்லை மற்ற நகராட்சிகளும் இந்த இப்போ முக்கியமான நான் பணியை நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை எழுந்திருக்கு. இதை வந்து அரசு எப்படி கையாளணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அரசு எப்படி கையாளணும்னா, இவர் ஆட்சி இல்லாமல் சொக்காய் கழிச்சுக்கிட்டு திரிவார்ல ஸ்டாலின், அவியல் பண்ணும்போது சொக்காய் கழிச்சு வரல, அப்போ என்ன பண்ணணும் அரசுன்னு நினைக்கிறாரோ அதை அவர் அரசுக்கு வரும்போது பண்ணணும். இவ்வளவுதான். ஐயா, எல்லாரையும் அரசு பணியாளர்களாக நியமிக்கணும்னு நம்ம சொல்ல போகிறதில்ல.
நியமித்தா செலவு வந்து அதிகமாகுது. உங்களுடைய நோக்கம் ப்ரைவேட்டுக்கு கொடுக்கணுங்கிறது தான் எண்ணமாக இருந்ததுன்னா, திருமாவளவன் ஐயாவை கூப்பிட்டு நீங்கள் என்ன சொல்லணும், இங்கே பாருங்கள், இவங்கெல்லாம் போராடுறாங்க, இவங்க மலம் அள்ளக்கூடாது, குப்பையை அள்ளக்கூடாது, இவங்க வாழ்க்கையே குப்பையை அள்ளுவதில் போயிடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுல நியாயம் இருக்குது. நானும் ப்ரைவேட்டுக்கு கொடுக்கணும், அப்போ தான் நான் வந்து சோறு திங்க முடியும். நான் ப்ரைவேட்டுக்கு கொடுத்தா யார் வந்து வேலை செய்ய போகிறாங்க?
அதே மக்கள் தான்.
அப்புறம் ஸோ திருமாவளவன் ஐயாவுக்கு போய் என்ன புரிய வைக்கணும்னா, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எப்படியும் ஜனநாயகம் படம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து திமுகலேயே இருக்க போகிறீங்களா இல்லை வேறு ஏதாவது கட்சிக்கு போக போகிறீங்களாங்கிற முடிவு எடுக்க போகிறீங்க. கொஞ்சம் அமைதியாக இருங்க, மற்ற பிரச்சனைகள்லாம் பாருங்கள். தயவு செஞ்சு சித்தூர் கும்மிடிப்பூண்டியை தாண்டி கொஞ்சம் போய் விசிகா வளர்க்குறதுக்கு பாருங்கள். இது அவருக்கு சொல்லணும். இவங்களுக்கு என்ன பண்ண, அரசில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லணும், ஐயா 2021க்கு முன்னாடி நீங்கள் நிறைய டயலாக்லாம் பேசுனீங்களே, அந்த டயலாக்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு உங்கள் ஆட்சியை செய்யுங்க. ஸோ இதுதான் அதில் நடக்க வேண்டிய ஒரு விஷயம். அவர்களுக்கு ஒன்றாக மாற்று தீர்வு வேணும், அந்த வேலைக்கு மாற்று தீர்வு வேணும், அல்லது அவர்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
மாற்றத்தில்.
என்னை கேட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் இந்த பணி நிரந்தரம்ங்கிறது வந்து கொஞ்சம் ஆபத்தானது தான். எந்த வேலையாக இருந்தாலும் ஆபத்தானது தான். அதாவது முதலமைச்சர் நிரந்தரம்னு ஒரு குடும்பத்துக்கு வச்சுருக்கீங்க இல்லையா, இவருக்கு பிறந்தா உடனே அவர் தான் முதலமைச்சர் நிரந்தரம், அதுக்கப்புறம் அது மூன்றாம் தரமாக இருந்தாலும் அதுதான் நிரந்தரம்னு, அப்படி ஒரு வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அடிப்படை கருத்து.
ஆமா.
நான் ஒரு சாமானியன். ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் இந்த மாதிரி கொண்டு வந்தால் நல்லதா கெட்டதா. இதை ஏன் போய் தேவையில்லாமல் சேகர் பாபு ஐயா வச்சு மிரட்டி அந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணணுங்கிறது தான் நான் கேட்க வரேன்.
சரி, இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல வந்து கிட்னி திருட்டு நடக்குதா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இருந்துச்சு. இப்போ ரீசென்ட்டா என்ன News வெளிய வந்திருக்குன்னா, கல்லீரல் திருட்டும் சேர்ந்து நடக்குது நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்னு ஒரு News வந்திருக்கு. இது வந்து கவர்மெண்ட் வந்து பாடிலாம் போட்டு விசாரணை நடத்திருக்காங்க. ஏன் இந்த மாதிரி முக்கியமான விஷயம் நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல?
ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, 40 வருடங்களாக இந்த வேலைகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அடிப்படையில் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்கு டூரிசம்னால் வர்ற வருவாய் அதிகம்.
ஆமா.
டூரிசம்ங்கிறது 3 வகைப்பட்டது. கோவிலை பார்க்க வர்றவங்க, இன்னொன்று வந்து மருத்துவ ரீதியாக வர்றவங்க, மூணாவது படிக்கிறதுக்காக வர்றவங்க. மருத்துவ ரீதியாக தமிழ்நாட்டில் வர்றதுங்கிறது வந்து காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கிற ஒன்று. இந்த 160 வருட நீதி கட்சி, திக கட்சி, திமுக கட்சினால எதுவும் மாறிடலை, எதுவும் உயர்ந்துடலை. அன்னியிலேருந்தே நமக்கு இருக்குது. மதுரையில் இருக்கக்கூடிய மெடிக்கல் சம்மந்தப்பட்டதோ ஐ ஹாஸ்பிட்டலோ இதெல்லாம் காலம் தாண்டி இருந்துகிட்டு இருக்கிற ஒரு நல்ல விஷயங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
இருக்குது.
250 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்க. அப்போது உங்களுக்கு போட்டி அதிகமாகுதா?
ஆமா.
போட்டி அதிகமாச்சுன்னா தப்பு பண்ணலைன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாது, சம்பாதிக்க முடியாது.
சம்பாதிக்க முடியாது.
அப்போது ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் யோக்கியமானவங்களா? ரமணா படத்தில் வந்த மாதிரியான மீசை விஜயன் தானே ஹாஸ்பிட்டல் வச்சுட்டு இருக்கிறவங்களாம் வர்றாங்க. இதுக்கு முன்னாடி யார் வச்சுட்டு இருந்தாங்க? குறிப்பிட்ட மதம் சார்ந்தவங்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. இவ்வளவுதான் வித்தியாசம். ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரியான விஷயம் நடக்குதுங்கிறது வந்து நேர்மையாக நடந்துட்டு இருக்கிற அயோக்கியத்தனம். அதை கரெக்டாக பிடிக்கும். எதுவும் பர்டிகுலராக இந்த குழந்தை பிறக்கலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றவங்க, இதையெல்லாம் பற்றி நிறைய திரைப்படங்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கு. நமக்கு புரிய மாட்டேங்குது. இதை கட்டுப்படுத்துவதற்கு அவனுக்கும் திராணி இல்லை. ஏன்னா 12 குறுநில மன்னர்கள் தான் அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறான். பேரரசர் ஏற்கனவே வீட்டில் தூங்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்துலேருந்து வெளில வரணும்னா கூட்டணி ஆட்சி வரும்பொழுது இந்த மாதிரியான தவறுகள் வந்து உடனடியாக வெளில வரும். களைந்தெடுக்கப்பட வேண்டிய தவறுகளில் முக்கியமான தவறு மருத்துவமனையில் நடக்கிற திருட்டுத்தனம்.
திமுகவோட எம்எல்ஏ வந்து பொதுவெளியில என்ன பேசுறாருன்னா, நான் வந்து எங்க அப்பா மாதிரி கார் வாங்கணும்னா, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற எல்லாரோடைய கிட்னியும் நான் வந்து திருடி வித்தா தான் எனக்கு அந்த கார் கூட வாங்க முடியும் அப்படின்னு பேசுறாரு.
இல்லைங்க, நான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அதிகம் பதில் சொல்கிறதில்ல. இதெல்லாம் முட்டாள்தனம். நான் அன்வர் ராசா
இல்ல சார், அது வந்து போய் சேரணுன்றதுக்காக கேட்கல. இந்த தைரியம் அவங்களுக்கு எங்கேருந்து வருது அப்படின்றத.
இல்லைங்க, அதாவது நான் 300 கோயில்களை இடித்தேன், இருந்தாலும் எனக்கு இந்துக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு ஒரு கொம்பன் சொன்னார் இல்லையா? அங்கேருந்து வர்றது கெத்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இலக்கியத்திலேருந்து பக்தியை நீக்கிட்டீங்க, அரசியல்லேருந்து ஆன்மீகத்தை நீக்கிட்டீங்க, இசையிலேருந்து பக்தியை நீக்கிட்டீங்க, ஒரு போலி நாஸ்திக விஷயத்தையே கொண்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் இவங்க எல்லாரும் 10,000 கோடி, 15,000 கோடி, 30,000 கோடி பணம் வச்சுருக்கிறவங்க கெத்தில் தான் பேசுவாங்க. அந்த பழைய பண்ணையார்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, கெத்தில் பேசுவாங்க, என்ன வேணாலும் பண்ணு நான் பார்த்துக்கிறேன்.
ஆமா சார்.
அந்த எண்ணம் திமுகவில் வேறொன்று இருக்கிறது தான். இன்றைக்கி நேற்றுக்கு பண்ணுற விஷயம் இல்லை. எதிராளியை மட்டுப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது. அதாவது நான் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கேன், இருந்தாலும் ஜெயிச்சிருவேன், இதுதான் காமராஜ் சொன்னது.
ஓகே.
படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னு காமராஜ் சொல்கிறாருன்னு அதை தசை திருப்பி விட்டது திமுக. இந்த மாதிரியான கெத்து பேசலாம். அண்ணாமலைக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? கேட்டது டிஆர் பாலு. அண்ணாமலை யாரு?
பாஜகவோட அப்போதைய தமிழ்நாடு.
தமிழகத்தில் வெகு சீக்கிரத்தில் மக்கள் எல்லா மக்களிடம் போய் சென்று சேர்ந்த ஒரு தலைவர். நீங்கள் கேவலப்படுத்துறீங்க. ஏன்னா உங்களுடைய அந்த கெத்து, அந்த பழைய பண்ணையார் கெத்து இருக்கு இல்லையா, அது இருக்கத்தான் செய்யும். இந்த மாதிரி சில்லறத்தனமான டைலாக்ஸ் இவங்க பேசத்தான் செய்வாங்க. ஒரு 10 பேர் போய் கம்பி எண்ண, உண்மையான கம்பி எண்ணினா, இந்த ஷாப்பிங் போகிற கம்பி எண்றது இல்லை, சங்கீதா ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வர்ற கம்பி எண்றது இல்லை, உண்மையான கம்பி எண்ணினாங்கன்னா திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த 20 வருடம் ஆகும் இந்த மாதிரி அயோக்கியர்களெல்லாம் திரும்ப திருத்துறது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு.
சரி, இப்போ சுதந்திர தினத்துல வந்து நம்மளுடைய பிரதமர் வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி பேசியிருந்தாரு. அதுவும் இங்க விமர்சனத்துக்கு ஆயிருக்கு. ஏன் இங்க இருக்க பீப்பிள் வந்து ஆர்எஸ்எஸ் பத்தி பேசும்போது ஒரு ஒரு கொதித்து எழுந்து ஏதாவது பேசிட்டு இருக்காங்க திமுக சார்பா?
ஏன் ஒரு வருஷம் முன்னாடி ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போயிட்டு வந்தார். அவர் என்ன ஆர்எஸ்எஸ் என்ன நேற்றுக்கு பார்த்தவர்? அவர் 8 வயசில் ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, பிஜேபியோடைய ஒரு 15-18 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பிஜேபியில் இருந்தவங்க எல்லாருமே ஆர்எஸ்எஸோட சித்தாந்தத்தை, ஆர்எஸ்எஸோடைய சங்கா அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்தவங்க அல்லது உள்ளே போய் பயணித்தவங்க.
இப்போ ஒரு 15-18 வருஷமாக தான் உங்களுக்கு வந்து வெளியிலேருந்து நிறைய பேர் வர்றாங்க.
வெளியில.
சிலர் உயிர் தெழுந்து வர்றாங்க. இப்போ திமுக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகலேருந்து திருடிட்டு ஆளை கூப்பிட்டு வந்துப்பாங்க, திமுக திகாலேருந்து தூக்கிட்டு வந்துடுவாங்க, மதிமுகலேருந்து தூக்கிட்டு, இது திருட்டு கும்பல் அந்த மாதிரி பண்ணும். இங்கே அப்படி கிடையாது. ஆர்எஸ்எஸ்ங்கிற சித்தாந்தத்துலேருந்து தான் வந்துட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி பெருமையாக சொல்ல வேண்டிய அவசியம் ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஏன் வருது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவரை பொறுத்த வரைக்கும் நான் பேச்சுக்காக சொல்கிறேன், நடக்கணுங்கிறது எனக்கு தெரியாது, நடந்தால் தப்பு இல்லை. 75 வருடம் அடுத்து நான் வந்து ரிட்டையர் ஆக போகிறேன்னு சொல்லக்கூடிய தைரியம் மோடிக்கு உண்டு. இன்றைக்கி அவர் வந்து அதை சொல்லாமல் இருக்கார் செப்டம்பர் வரைக்கும் தெரியல.
செப்டம்பர்.
அதுக்கு காரணங்கள் இருக்கலாம். பீகார் எலெக்ஷன் ஒரு காரணமாக இருக்கலாம், எது வேணாலும் காரணமாக இருக்கலாம். மோகன் பகவத்துக்கும் 75 வயது ஆகிடுது, அவரும் நீங்க வேண்டிய அடுத்தது பண்ண.
ஆமா. ஒரு பொசிஷன்ல தான் இருக்கு.
ஏன்னா இங்கே யாருமே முடிசூடா மன்னர்களாக இருக்கிறதே கிடையாது. அவங்க எல்லாருமே காரியகர்த்தாக்கள். அப்போ ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி சொல்லணும்னு சொன்னால் மோடி ஐயா சொல்லணுங்கிறது இல்லை. இந்தியாவில் வந்து கடந்த 50 வருடங்களில் எங்கெல்லாம் விபத்து நடந்ததுன்னு பாருங்க. அந்த விபத்து நடந்த இடத்துக்கெல்லாம் போங்க, உங்களை காப்பாற்றியது யாருன்னு கேளுங்க. இல்லையா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது நம்ம சுனாமி வந்த பொழுதும் சரி, அதற்கு பிறகு வந்த காற்று விஷயம், காற்று வேகம், அந்த புயல், அந்த மாதிரி விஷயம் வந்தபோதும் சரி, அங்கெல்லாம் போய் தயவு செஞ்சு கேளுங்க.
புயல்.
அங்கே பணி செய்து கொண்டிருந்ததெல்லாம் ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர்கள் தான். ஸோ அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ஐ உயர்த்துறாருன்னா ஐஎஸ்ஐஎஸ்ஐ உயர்த்துவார். அவ்வளோ கேவலமாக போயிட்டாரா? இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மாதிரி, இங்கே இருக்கக்கூடிய மத தீவிரவாதிகள் மாதிரி கேவலமாக போயிட்டாரா மோடி ஐஎஸ்ஐஎஸ்ஐ உயர்த்துவதற்கு? கிடையாது. அவர் கண்டிப்பாக ஆர்எஸ்எஸ்ஸை தான் உயர்த்துவார். இதில் என்ன இருக்குது?
சரி, இப்போ ஆர்எஸ்எஸ்ஸ பத்தி பெருமை பேசும்போது, இங்க இருக்கிறவங்க வந்து விமர்சிக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு வந்து சுதந்திர போராட்டத்துல வந்து பங்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
அதாவதுங்க, சரித்திரத்தை மாற்றி எழுதிட்டதா நினச்சிக்கிட்டு சில விஷயங்களை பேசுகிறாங்க. ஈவே ராமசாமி ஐயாவுக்கு சுதந்திரத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு விடுதலையில் ஒரே ஒரு அட்டைப்படத்தை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். கருப்பு தினம் அப்படின்னு போட்டாங்க. ஸோ ஈவே ராமசாமி ஐயாவுக்கும் சுதந்திரத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. நீதி கட்சி யார்? பிரிட்டிஷ் இருந்த பொழுதே ஆட்சியில் இருந்தவங்க. பிரிட்டிஷ் இருந்தபோது ஆட்சியில் இருந்தவங்க என்ன பண்ணணும்? நீதி கட்சி என்ன சொல்லுதோ அதை தான் செய்யணும்.
நீதிக்கு.
அப்போ இந்தியா பிரிஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? அவர்களுக்கு பதவி போயிடும், போட்டியிட்டு ஜெயிக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க? சுதந்திரத்தை எதிர்த்து தான் வேலை செய்வாங்க. இது அடிப்படையான ஒரு விஷயம். ஆர்எஸ்எஸ் ஒரு கட்டத்தில் இப்படி இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒரு சுதந்திரம் கொடுத்தால் அது வந்து, அதாவது 1923 32 40ங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு பார்த்துக்கோங்க.
ஓகே.
நல்ல புத்தகங்களை படிங்க. அப்போ படிக்கும் பொழுது உங்களுக்கு என்ன தெரியும்னா, இந்த சூழ்நிலையில் ஆட்சி சுதந்திரம் இந்தியாவுக்கு நல்லதாங்கிறத பற்றி ஒரு கருத்து இருந்தது.
உங்க நேரத்த ஒதுக்கி பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.